இந்த பியூட்டிஃபுல்லான தேரு கனடால பார்த்தேன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டுல இருக்க ஒரு கோவில்ல இருக்க ஒரு வைபு இந்த கோவில் கொடுக்குது. இந்த டெம்பிள்ல நடக்கிற ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும், இன்ஃபேக்ட் ஒவ்வொரு நாளும் நடக்கிற அபிஷேகமும் அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஜென்ரலா நாங்க கோவிலுக்கு போனா சீக்கிரமா வந்துருவோம். பட் இந்த கோவில் அன்னைக்கு நாங்க ஒரு 3 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணோம். அவ்வளோ சூப்பரா இருக்கு. ரொம்ப ரொம்ப தெய்வீகமா ஒரு ஃபீல் கொடுக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பில்ட் பண்ணி இப்போ மேனேஜும் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கோவிலை. கிச்சனில் செம பிரசாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமும் இருக்குது. அதுவும் நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக மேனேஜ்மெண்ட்க்கு ஒரு பெரிய குடோஸ்ன்னு தான் சொல்லணும். அவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த கோவிலை. உங்களோட நெக்ஸ்ட் ஸ்பெஷல் அக்கேஷனில் கண்டிப்பாக ரிச்மண்ட் ஹில்ல இருக்க இந்த இந்து டெம்பிள் போய் பாருங்க. மனசுக்கு ரொம்ப நிறைவாக திருப்தியாக இருக்கும் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததே அங்கே வச்சிருக்க ஒவ்வொரு ஐடலுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சிருக்காங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கனடால இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு அனுப்புங்க.